நான் சொன்னவன் கேட்பானே?
ஏன் கேட்க மாட்டேன்? யானைக்கு யானைக்கு விலை தெரியாதான் தானே. நீங்க சொன்னா அவன் கண்டிப்பா கேட்பான்.
யானைக்கு விலை அது இப்போ பன்னெண்டு லட்ச ரூபா ஓடி இருக்கான். யானை விலை எதுக்கு தெரியும்னா? யானை விலையை நான் அதுக்கு அவன்கிட்ட சொல்லணா? ஏன் அவன் யானை வாங்கணும் சொன்னானே? ஆமாம், யானை வாங்கணும்னா யானையை கட்டி போடுக்க முதல்ல கயிறு வாங்கணும் இல்லை? அதை யார் மேய்ச்சது? எனக்கு மேய்ச்சி பழக்கம் ஒன்றும் இல்லை. அதை கூட காடி வளர்த்து என்ன செய்யுது? இது இப்போ அது கொடுக்கணும்னா ஊர்ல இருந்து மொத்தம் காடி வாங்கணும். எல்லாரும் கேட்டால் தருவனுமா?
ஓ, அது ஒரு உதாரணம் சொன்னது. அதுக்கு நீங்க யானை வாங்கல நிக்கிறியா?
நீ என்ன குழப்பாத. நீ ரெண்டு முதல்ல இருந்த கேட்ட யானைக்கு விலை தெரியுமான்னு தானே கேட்ட. யானை வாங்கணுமாக்கி தானே நமக்கு யானையை விலை தெரியணும். இல்லாத யானையை விலை தெரிஞ்சு நம்ம என்ன செய்ய போறான்?
ஓ, அப்ப நான் என்ன சொல்லியன்னு உங்களுக்கு புரியலையா?
நீ இந்த தலையை சுத்தி மூக்க தொடாத. நீ முதல்ல என்ன என்ன யானை வாங்கணும் தானே என்ன, அதுக்கு விலையும் கேட்ட. இப்போ புரியலையான்னு கேட்க.
ஓ, முதல்ல நான் சொல்லி அது கேளுங்க. வீட்டுல மோன மருமோளம் உண்டா?
ஆமாம் உண்டு. அவைகளுக்கு என்ன?
குண்டா நீங்க அந்த தோக்கல யாரும் வெடி வச்சு வரக்கூடாது. வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
ஏன் என்னாச்சு?
வீட்டுல ரெண்டு நாளா மருமோ இல்ல, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், ரெண்டு நாளாக காணாது. அவ எங்க யானை அவங்க போயிருக்கியா?
ஓ, உங்கள்கிட்ட சொல்லி புரிய வச்சவங்கள ஏதோ தலையை கிறுக்கே பிடிச்ச. நீங்க முதல்ல அந்த யானையை விடுங்க.
யானை யானை எங்க விடகு? வா வா வெளில வா வா. சரி, யானையை விட்டாச்சு, நீ செல்லு.
வீட்டுல மோனம் மருமோளம் தொட்டதும் பிடிச்சான்னு சண்டை பிடிச்சேன், அது உங்களுக்கு தெரியுதா?
சண்டை பிடிச்சுனா எதுக்கு யானை வண்டியா சுட்டியா? அவியல நம்ம ஒரு வாங்குவோம். இவ எதுக்கு பல்ல கடிச்ச? சொன்னது குறைஞ்சு போச்சோ? அப்ப ரெண்டா சொல்லும். அப்ப நம்ம ரெண்டாட்டு வேண்டுவோம்.
ஓ, உங்க தலையில என்ன களிமண்ணா இருக்கு? நான் செல்லியதை மட்டும் கேளுங்க. மோனம் மருமோளம் தொட்டதும் பிடிச்சதும் சண்டை பிடிச்சதுமா?
ஆமா,
மருமோ கோவச்சிட்டு ரெண்டு நாளா தள்ள கேட்டுல போய் நிக்கியாளா?
அதான் நீ சொன்ன இல்லை.
இதை இப்படியே விட்டா போதுமா?
ஓ, எனக்கு இப்பதான் புரிஞ்சு கேட்டி. அப்ப நம்மளும் சண்டை பிடிச்சி நம்ம அப்பா அம்மா வீட்டுல போய் நிக்கணும். அதானே சொல்ல வர்ற?
ஓ,
ஏன் இல்லையா? போண்டாமா அப்ப
ஒரு அண்டிகம் போட்ட உங்கள்கிட்ட செல்ல வந்தா என்ன செல்லணும்?
இரு, எங்க போற என்னன்னு சொல்லு. என்னன்னு சொன்னா இல்ல தெரியும்.
நான் செல்லியதை மட்டும் கேளுங்க. இடையில யாரும் எதங்களை சென்னியலங்கி பச்சை மட்டை வெட்டி சாத்தி போடுவேன். மோன மருமோளை சண்டை பிடிச்சிட்டு மருமோ தள்ள எட்டுல போய் நிக்கியாளா?
ஆமா,
இதை இப்படியே விட்டா அது எங்க போய் நிக்கணும்னு தெரியுமா?
அது இப்ப எங்க போய் நிற்கும்? அவ இப்ப போனா எங்க வரப்போ? அவ்வளவு தள்ளிடுற போவா.
ஓ, நான் உங்களுக்கு சொல்லியது புரியலையா? அது டைவர்ஸ்ல போய் நிக்கும்.
அதுக்கு நமக்கு இப்ப என்ன செய்ய முடியும்?
அப்படி கேளுங்க. நம்ம இல்ல நம்ம பிள்ளைகளை வாழ்க்கையை பாத்துக்கிட்டா, நம்ம பிள்ளைகளுக்கு இடையில எதங்களை பிரச்சனை இல்ல நம்ம இல்ல பேசி தீர்த்து வச்சானா?
அதுக்கு நம்ம சொன்னவன் கேட்பானே?
நான் சொன்னா கேட்க மாட்டேன், நீங்க சொன்னா கண்டிப்பா கேட்பாய். அதான் சொல்லியது யானைக்கு வேலை யானைக்கு தெரியாதுன்னு.
ஓ, இப்பதான் புரிஞ்சு. அப்ப நீ முதல்ல சொன்ன அந்த யானை அது நான் தானே?
அதே இப்பதான் புரியுதா?
நீ என்ன நம்பிக்கையில நான் சொன்ன அவன் கேட்பான்னு சொல்லியே?
பிள்ளையா அம்மா சொன்னா ஒண்ணும் கேட்க மாட்டானா, அப்பா சொன்னா கண்டிப்பா கேட்பேன். நீங்க உங்க அம்மா சொன்னா கேப்பியலா?
கேட்க மாட்டேன்.
உங்க அப்பா சொன்னா கேப்பியலா?
அது கேட்பேன்.
அதான் சொன்னேன்.
சரி, நான் என்ன செய்யணும் அதை சொல்லு.
அதான் சொல்லியில அவனை கூப்பிட்டு நாலு நல்ல புத்தி சொல்லி கொடுங்க.
சரி சொல்லு, அந்த நாலு எழுதி கிடக்கட்டு.
ஓ வடக்க மலைய
வடக்க மலை. அடுத்து என்ன சொல்லணும்?
உங்களுக்கு மூணு நாலு நல்ல புத்தி சொல்லி கொடுக்க தெரியாது, அதை நானே சொல்லி தரேனா? குடும்பம்னா என்ன, மாப்பிள்ளை பண்ணிட்டு உறவுன்னா என்ன, அதை சொல்லி கொடுங்க. அவன் இப்ப வருவான், நீங்க அழகா சொல்லி புரிய வச்சு கொடுங்க.
நானா? அது நீ சொன்ன போதாதா? செல்ல செல்ல நான் செல்ல.
செல்லுங்க செல்ல.
மோன ஒண்ணு இல்லை. ம், ஏன் யானை வாங்க போறியா மோன? அம்மா சொன்ன எது யானையா? எனக்கு என்னது யானை?
நீங்க மூன்று என்ன செல்லணும் செல்லல, அதை செல்லுங்க
சரி செல்லு.
செல்லுங்க செல்லுங்க.
மோன, இந்த குடும்பம் சொல்லி இல்லை ஒரு இந்த ரோசா பூ பொறுத்தவன் கேட்டியா? ரோசா பூவா? யாது ரோசா பூ? அதான் மோன, அதுல முள்ளும் இருக்கும் பூவும் இருக்கும், பூவும் இருக்கும் கம்பம் இருக்கும், கேட்டியா? சரிதானே? அதை குலுக்கணும் செய்யக்கூடாது, கேட்டியா மோன? குலுக்குனா எல்லாம் தொலைஞ்சு போகும். அதான் மோன வாழ்க்கை. ஓ, பூ தொலைஞ்சு போவோம்னா யாது பூ தொலைஞ்சு போவோன்னு
நீங்க என்னத்த சொல்லுது? பூ கம்படம்னு புரியும்படி சொல்லி கொடுங்க.
அப்ப என்ன புரியலையா மோன? அதாவது எப்படி சொல்லுதுன்னா, ஆ ஒரு ஆள் செத்து போனா அவனுக்கு அம்மையும் சகோதரங்களும் ஆளுவனும், கேட்டியா? ஆனா வெளி ரெண்டு வாரத்துல பெண்டாட்டி மட்டும்தான் ஆளுவா, உண்மைதானே? ஆமா ஆமா, பெண்டாட்டி மட்டும்தான் ஆளுவா. நீங்க என்ன தப்பா சொல்லுது? எங்க யாரு இப்ப செத்தது அப்படின்னா உனக்கு இப்போ புரியல இல்ல?
நீங்க சுத்தி வளைச்சாம மேட்டர் வேறுங்க.
அது வேணுமா?
கண்டிப்பா வேணாம், நம்ம மோனு வாழ்க்கை இல்ல.
சரி சரி. ஆ மோனை நம்ம ஹோட்டலுக்கு போறோம். ஹோட்டலுக்கு போய் சாப்பிடியோம். ஆனால் அந்த சாப்பாடு பிடிச்ச எல்லாம் சாப்பிடியம்மா. இதுக்கு மேல போகிற மாதிரினா ஆ இதுக்கு மேல போகிற மாதிரி இல்லைன்னா இப்படி சொல்லி தரேன் கேட்டீங்க. இப்ப என்ன கொம்மை இருக்கியா? இந்த மூதேவியை பிடிச்சல இருந்தா இந்த மூதேவியோட நான் குடும்பம் நடத்தியனா அதான் மோன வாழ்க்கை.
இந்த நான் அவிச்ச ஒரே பிடிச்சதா பிடிச்சாலே இல்ல வாயில வச்சு உதவாது பாத்தியா? இருந்தா நான் தின்னா திருட்டுனா இந்த நாட்டை என்ன சொல்லி சாப்பாடு நல்லா இருந்தானே சொல்லி அப்படிதான் சொல்லணும். அதான் போன வாழ்க்கை. அதுபோல பொண்டாட்டி சொல்லி டார்ச்சரா பாத்தியா? அவ என்னதான் வச்சாலும் வாயில வச்சுக்க முடியாத இருந்தாலும் நம்ம தின்னாலும் செய்யணும். தின்னுட்டு சூப்பராக நல்லா இருக்கு இப்படி எல்லாம் சொல்லிதான் இருக்கணும்.
சும்மா
அப்படி சொன்னா அவன் இந்த மூதவிகளோட குடும்பம் எடுத்து போக முடியாது பாத்தீங்க. நீ சும்மா இருக்கு, எல்லாம் என்ன தெரியும். அதே போல பொண்டாட்டி எப்போ நீ நல்லா இருக்கியா, அழகா இருக்கியா, ரொம்ப சூப்பரா இருக்கியா அப்படின்னு பச்சை பொய்யா சொல்லணும் பாத்தீங்க. அதுக்கு மேல அவன் அங்க கூட்டிட்டு போனான், இங்க கூட்டிட்டு போனான். அதுக்கு மேல வாங்கி சம்பளத்தை விட்டு அவளை வங்க மரத்தை கொடுத்து தட்டணும். அதுக்கு மேல ஒரே பொம்மை இருக்கியா இல்ல, அவ்வளவு தோப்பா உண்டு இல்ல. போதுமா? இவன் என் பல்லையும் கடிச்சிட்டு இருக்கியா? சொன்னது போதாதோ? ஆமா, என்ன பண்ண பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஒன்னும் இல்லை. அவர் என்ன வீட்டுல நிக்க சொல்லிட்டு போனேன். அவளை கூட்டிட்டு தான் நான் இப்ப போறேன். ஆஹா, அவசரப்பட்டுட்டோமோ.
ஓ, நீ கட்ட கேட்டுக்கு நான் அவிச்சதோட பிடிச்சே இல்ல. அப்ப என்ன கூட பிடிச்சாமதான் என்ன கூட இருக்கே இல்ல ஒண்ணு நான் சரியாக்கிறேன்.
விதி வலியது. ஆஹா,
மரியாதை கதவு திற, இல்லைன்னா கொன்னே போடுவேன்.
எங்க இரு, தப்பு உனக்கு பேர்லையாக. நான் சும்மாதான் இருந்தேன். நீ அவன் யானை வாங்க போறான் அவன்கிட்ட பேசுன்னு சொல்லிட்டு சொன்னது.
ஓ, அவனு ஒரு யானை மரியாதை கதவு தரும், நானாடு திறந்தறி கொன்னே போடுவேன் பாத்துக்கா. எவ்வளவு நேரம் உள்ள இருக்கேன்னு பாப்பேன். எப்படி தின்னக்கு வெளியில தானே வருவேன்.
நான் என்ன செய்தேன்? அவளாட்டு வந்தா சொல்லுன்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்ப சொன்னது அடிச்ச வாரா.